வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான Bachelor special முட்டை தொக்கு தான் பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளோட ஸ்டைல், நம்ம வீட்டு ஸ்டைலில் செய்கிற மாதிரி. அதுக்கு ஒரு பாத்திரத்தை நல்லா காய வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் வாசனை இல்லாத எண்ணெய் நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் நல்லெண்ணெயிலையும் செஞ்சுக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன், சன்ஃப்ளவர் ஆயிலு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வழக்கமாக தாளிக்கிற மாதிரி தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் நான் சோம்பு சேர்க்க போகிறேன். நீங்களும் சேர்த்துக்கோங்க பிடிச்சிருந்தா, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது அழகாக ஒரு பேச்சுலர்ஸ் கூட சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இது எல்லாத்துக்கும் சப்பாத்திக்கு, தோசைக்கு, ரைஸுக்கு, ஒரு ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் இது சைடிஷாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமே செய்யக்கூடிய ஒரு குயிக் நான்வெஜ் தான். 4 முட்டை இருந்தால் போதும், இதை செஞ்சிடலாம். இதுக்கு வழக்கமாக இந்த தாளிப்பெல்லாம் கொடுத்துட்டு வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா 4 பெரிய வெங்காயம், அதுக்கு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது நல்லா மத்தியானம் எதுக்கு செஞ்சோம் அப்படின்னா, நைட்டு இதை வச்சு நம்ம இது பண்ணிக்கிறலாம். எங்கேயாவது வெளியில் போகிறோம் பிளான் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செஞ்சு வச்சுட்டு கூட போய்க்கலாம். இதுக்கு எதுவுமே அரைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் வதக்கி விட்டு செய்கிறது தான் இது. தெரிஞ்சவங்களும் தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்லிடுறேன். நல்லா வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கி அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தொக்குக்கு முதலே உப்பு போட்டிங்கன்னா தான் அந்த இதில் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். லாஸ்ட் உப்பு போடணும் போடலாம், தூள் உப்பு தான் போட முடியும். கல் உப்புனா முதலே சேர்த்துக்கணும். நல்லா வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அதுதான் இதுக்கு டேஸ்ட்டே. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுங்கிறத பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து ரொம்ப குழையவும் வதங்கக்கூடாது, அதனால் வதங்காமலும் இருக்கக்கூடாது. லைட்டாக மாறினோடனே நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அடியில் ஒட்டாது. இஞ்சி பூண்டு வதங்கி வந்து கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு மாறின உடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வதக்கி விடும்போதே தெரியும் அந்த ஸ்மெல்லு மாறுறது. இப்போ நல்லா வதங்கி அந்த ஸ்மெல்லு மாறி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து நல்லா குழைய வதங்கணும். இது அவ்வளோதான். இது வதங்கி வர்றது தான் நமக்கு. இது வதங்கி வந்துருச்சுனாலே இது தொக்கு ரெடி ஆகிறதுக்கான அர்த்தம். இது வதங்குற டைமுக்குள்ளேயே வந்து நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கிறணும். அப்போனா தான் எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வதங்கி வரும். இது ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய டிஷ் தான். கட் பண்ணுற டைம் தான் ஆகும். கட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விட்டுட்டு நம்ம வேக விட வேண்டியதுதான்.
இப்போ வந்து வெங்காயம் அதிகமாக இருக்கணும், தக்காளி கம்மியாக இருக்கணும். அதான் இந்த தொக்குக்கான மெயின் இது. புளிப்பு டேஸ்ட்டு அதிகம் இல்லாமல் இருக்கணும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலேயே அரைக்கிற மல்லித்தூள், அதில் வந்து எல்லாமே சேர்த்துருக்கு, நான் அதனால் அதை சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் குழம்பு மல்லித்தூள்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த மல்லித்தூள் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டிலேயே அரைச்ச மல்லித்தூள். அதுக்கப்புறம் காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் ஒரு 8 முட்டை இதுக்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 8 முட்டைக்கானது நான் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வச்சுருக்கோம், ஆம்லேட் குழம்பும் வச்சுருக்கோம். இது வந்து அப்படியே வேக வச்சு போடுற ஒரு கிரேவி மாதிரி. அதுக்கு வந்து வீட்டிலேயே அரைச்ச கரம் மசாலா தூள் அது ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இது வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாட்டா விட்டுடலாம். இப்போ அதை நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அந்த பொடி ஸ்மெல்லு சீக்கிரம் போயிடும். ரொம்ப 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 ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கிரேவி தான் இது. இது ஜீரா ரைஸு, கீ ரைஸுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இதிலே நீங்கள் அவரைக்காய் போட்டு வதக்கலாம், எறா போட்டு வதக்கலாம். இந்த கிரேவி தான் பேஸ் கிரேவி எல்லாத்துக்கும். இதை மட்டும் நீங்கள் வேக வச்சு வச்சுக்கோங்க. நண்டு கூட மசாலா அரைக்காமல் ஈஸியாக நண்டு செய்யலாம் அப்படின்னா நண்டை கூட க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கிரேவி இதே மாதிரி செஞ்சுட்டு முட்டை சேர்க்குற நேரத்தில் நண்டை சேர்த்துக்கணும். காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா வற்றி இப்போ ஒன்று போல் அந்த வெங்காயமும் தக்காளியும் ஒன்றா சேர்ந்து வதங்கி வரணும். அதுக்குள்ளேயே அந்த பொடி ஸ்மெல்லாம் போயிடும் நமக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்து திக்காக அந்த இது வரணும். இப்போ பார்த்திங்கன்னா சிம்லேயே நம்ம வச்சதுனால பெருசாக வந்து ஒட்டாது. ரொம்ப சிம்லேயே இல்லாமல் ஹை ஃப்ளேம்லேயும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா அந்த பொடி ஸ்மெல்லாம் போய் இந்த மாதிரி ஒரு கிரேவி நமக்கு வந்துடும். ஊற்றின தண்ணியெலாம் வற்றி இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன சேர்க்கணுமோ, எறா சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம், நண்டு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கிரேவி மட்டும் நமக்கு பேஸாக நமக்கு ரெடி பண்ண தெரிஞ்சுட்டா மற்ற எதுனாலும் ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வந்து முட்டையை வந்து கீரி போடலை, ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு கீரி போடணும், முழு முட்டையாக போடணுனாலும் இதில் போட்டுக்கலாம். எல்லா முட்டையும் அதே மாதிரி சேர்த்து ஒரு பெரட்டை பெரட்டி கொத்தமல்லி தழை வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுருங்க, நான் சேர்க்கலை. அவ்வளோதான், நமக்கு ஒரு டேஸ்டியான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. முட்டை பிடிச்சவங்களுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ஸ்டைல் ஆஃப் முட்டை கிரேவி. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thank you.